வணக்கம். அழகான இயற்கை வளம் கொண்ட இந்த பகுதியில் அழகாக நீங்கள் படிச்சுட்டு வரணும். ஒரு நீரூற்று வந்து மலையில தான் ஆரம்பிக்கும். படிச்சிருக்கீங்களா? நீரூற்று மலையில் ஆரம்பித்து அது எப்படி போகும்? ஆறு, நதி அப்படியே கடந்து போய் கடலை கரைக்கும். கடலை கலக்கிறப்ப அது எல்லாமாவே ஒன்றாயிடும். அது மாதிரி நீங்கள் மலையில் இருக்கக்கூடிய நீரூற்று மாதிரி. நீரூற்றுனா என்ன? உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதிகள் கம்மியாக இருந்தாலும் உங்கள் அறிவுத்திறனானது அதிகமாக இருக்குது. அந்த அறிவுத்திறனை வந்து மேம்பாடு அடையிறதுக்கு அந்த இறைவன் வந்து நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர் அறக்கட்டளைன்னு ஐயா சொன்னார். எங்கள் அறக்கட்டளை மாணிக்கவாசகர் அறக்கட்டளை தான். எங்களோட முக்கியமான நோக்கம் என்னென்னா அன்னம்பாளிப்பு. எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கணும். உங்களை மாதிரி கீழே படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க, வயதானவங்க எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கறது தான் எங்கள் வேலை. முதன் முதலாக நாங்கள் குழந்தைகளுக்கும் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம தோழர் ராமசாமி ஐயா மூலியமாக தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. முதல் படி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் மலையேறி வந்து அந்த இப்போ ஐயா சொன்ன அத்தனை ஸ்கூல்ஸ்க்கு கொடுத்துட்டு உங்களுக்கும் வந்திருக்கோம். இனிமேலும் தொடர்ந்து கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம். நீங்கள் நல்லா படிக்கணும், உங்களுக்கு வேணுங்கிற எல்லா உதவியுமே இறைவன் திருவருளால் கிடைக்கணும், நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இது எல்லாத்துக்காகவும் நாங்கள் மாணிக்கவாச அறக்கட்டளை சார்பில் ஒரு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். சிவாய.